நான் அதில் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தொட்டு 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 கொடுத்துட்டு வரேன். காரணம், இது உங்களுக்குள்ள என்ன செய்யணும், திட்டுறவங்க காதல் எல்லாம் கேட்டுக்கிடுவீங்க. அது தொட்டு தொட்டு உங்ககிட்ட விஷத்தை சேர்த்து வச்சுக்கிடுவீங்க. அது உடல்ல போய் நோயாயிட்டு நல்லதை சிந்திக்க முடியாது. ஆகையினால இப்போ உங்ககிட்ட நாம இந்த உரத்தை நாம் ஊட்டுவதனுடைய நிலைகள், மரம் செடிகளுக்கு நீங்க எப்படி நாம உரம் போடுறோமோ, உரம் போட போகும்போது தலைச்சத்தை போடுறோம் தாவர இனத்துக்கு. அதை சுத்தி செடிகளுக்கு இது போட்டோம்னா அது ஆவியா போய் அது பூமிக்குள் ஆவியா மாறி அந்த செடியோட ரெண்டோட கலந்துருது. அப்ப காத்துல இருக்கக்கூடிய தன் சலசத்தை எடுத்து கொழு கொழு கொழுன்னு வளருது. ஆனால் அதுக்குள் நாம் என்ன செய்யறோம், இந்த மணிச்சத்தை அதோடன் கலந்த உடனே அதுல அந்த தலைச்சத்தோட நண்பரை கலந்து எந்த வித்தின் தன்மையோ அந்த மணிச்சத்தை எடுத்து நல்ல முறையில வளருது. இதே போல அது வளர்ந்து வந்தாலும் இந்த விஞ்ஞான அறிவு கொண்டு நாம் என்ன செய்யறோம், பூச்சிக்கொல்லி மருந்துகளை நாம் தெளிக்கின்றோம். அந்த பூச்சிக்கொல்லி மருந்தை எடுத்து அந்த தலைச்சத்தினுடைய நிலைகள் நல்ல மணிச்சத்து வந்தாலும் அதற்குள் நாம் பூச்சியை கொன்ற உடனே அந்த பூச்சிக்குள் என்ன செய்யறோம், பூச்சி செத்து போகுது. பூச்சியிட்ட முட்டையில அந்த பூச்சி சாவதில்லை. ஆக இதை போல அங்க பூச்சி செத்தாலும் அந்த கருவுக்குள் இந்த விஷத்தின் தன்மை விஷத்தை அதிகமா தாங்கியது போல இன்னைக்கு நமக்குள் மனிதன் நாம் அடிக்கடி வேதனையான நிலைகள் எடுக்கப்படும் போது நாம் ஒருத்தனை அடிக்கிறதுக்காக வேண்டி முயற்சிக்கிறோம், ஒருத்தனை அடிச்சு வீழ்த்திடுறோம். இன்னைக்கு தொந்தரவு கொடுத்தான் என்ற நிலையை ஒரு மனிதனை அடிச்சு வீழ்த்திடுறோம். ஆனால் அதே சமயம் அவன் இறந்து விடுகின்றான். அடிக்க வேண்டும் என்ற வேதனையான இந்த உணர்வு என் நல்ல குணத்துக்குள் என்ன செய்யுது, அது கருவா உருவாகி எனக்குள் என்ன செய்யுது, அந்த விஷத்தை அதிகமா அந்த கொல்லக்கூடிய சக்தியாய் எனக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணத்தை கொண்டு விடுகின்றது. ஆக இதை போல அதை நாம் எடுத்துக்கொண்ட வீச்சின் நிலைகள் அது பூமியில எப்படி படர்கின்றதோ அதே மாதிரி இந்த செடிக்குள்ளுக்கு இந்த விஷமும் போய் நல்ல மணி முத்துக்குள்ளுக்கும் ஊடுருவி, ஆனால் அந்த விஷத்தை கொண்ட அன்னைக்கு உணவு நாம் உட்கொள்றோம். இதை போலதான் நாம் எதை எடுத்தாலும் இந்த உணவின் தன்மை ஒவ்வொன்றிலும் இது கலந்து விடுகின்றது என்ற நிலையை அதை காட்டி இதை நாம் எப்படி போக்குவதென்ற இந்த நிலைக்குத்தான் இப்போ உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இந்த விஷத்தின் நீக்கக்கூடிய அந்த சக்தியை உங்களுக்குள் உரமாக போய் சேர்க்குகின்றோம். ஒவ்வொரு நல்ல குணத்தோட சேர்த்து எப்படி உங்களை அறியாம வேதனை கொண்டு சேர்த்துக்கிறீங்களோ அதே போல உங்களுக்கு வாடி உள்ள இந்த ஒவ்வொரு மனத்துக்கும் எந்தெந்த நல்ல உயர்வான எண்ணங்கள் எடுத்துக்கொண்டீர்களோ இன்னைக்கு வாடி வேதனை கொண்டு நீங்க இருக்கும் இந்த நிலைகளுக்கு அந்த ஞானிகளுடைய அருள் சத்தான தலைச்சத்தும் அந்த மணிச்சத்தும் உங்களுக்குள் சேர்ப்பதற்குத்தான் இந்த அவதார நிலைகள் கொண்டு அன்று ஞானிகள் காட்டிய அந்த சக்திகள், அவர் கண்டறிந்த பேருண்மைகள், அவர் உடலை விளைவித்து தீமையை நீக்கி நல்ல உணர்வின் தன்மையை கல்கி அவதாரமாக உயிரை ஒளியாக மாற்றி இன்று சப்தரிஷி மண்டலங்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் வெளியிட்ட இந்த உணவின் சத்து சூரியன் காந்த சக்தியால் அது கவர்ந்து நம்ம பூமிக்குள் சுழன்று கொண்டிருக்கின்றது. இந்த சக்தியை நாம் நுகர்வதற்குத்தான் அதற்கு சக்தி தேவை. அந்த சக்தி தேவைப்படுவதற்குத்தான் இப்போ உங்களை கேட்க வச்சு இந்த உணர்வின் தன்மை நாம் பதிவு செய்கின்றோம். ஒருத்தர் நமக்குள் துன்பத்தை ஒருத்தர் துன்பத்தை உருவாக்கும் வார்த்தைகளை சொல்லும் போது காது கொடுத்து கேட்டவுடனே அது நமக்குள் பதிவாகி அந்த வேதனையின் தன்மை கொண்டு அவனை உதைக்க வேண்டும் என்ற உணர்வுக்குள் நமக்குள் கூட்டி அவன் உதைத்து விடுகின்றோம். அவன் உதைக்க வேண்டும் என்ற இந்த உணர்வுகள் நமக்குள் ஆகி அந்த உணர்வின் சக்தி விளைந்து நம்மளை எந்த குணமோ அந்த நல்ல குணத்தை அழித்து விடுகின்றது. இதை போன்ற நாம அந்த நல்ல நிலைகளை போல இப்ப நீங்க உயர வேண்டும் என்ற இந்த உணர்வின் சக்தியை நாம் கூட்டுவதற்குத்தான் மெய்ஞானிகள் அவர் உடல்ல வரக்கூடிய கடும் சிக்கலையும் எப்படி நீக்கி தன் உயிராத்மாவுடைய நிலையை ஒளியா மாற்றி அவர்கள் சென்றார்களோ இந்த காற்றலைகளை உண்டு. அதற்கு எடுப்பதற்கு உங்களுக்கு திறன் தேவை. ஆக அந்த நரசிம்ம அவதாரம் நம்ம உடல் வராக அவதாரமா இருக்கும்போது விஷத்தை நீக்கியது போல இந்த உடல்ல இருந்தே அந்த மெய்ஞானியின் அருளை நமக்குள் சேர்க்கப்படும் போது இந்த சேர்த்து கொண்ட ஒவ்வொரு உணர்வும் நாம அந்த விளைந்து அந்த உணர்வின் சக்தியை தனக்குள் தன்னிச்சையாக அதை எடுத்து விளையச் செய்வதற்குத்தான் இப்ப நாம சொல்லும் இந்த உபதேசம். ஆக நரசிம்ம அவதாரம் என்பது இப்ப எப்படி நாம கெட்டதை நீக்குகின்றதோ இதை போல நாம் கெட்டதை நீக்கக்கூடிய இந்த உணர்வின் சக்தியை நாம் ஒவ்வொரு நிமிஷமும் அந்த மகரிஷியின் அருசக்தி பெற வேண்டும் என்ற இந்த உணர்வையை அதை நமக்குள் சேர்க்கப்படும் போது இந்த உயிரினுடைய நிலைகள் கொண்டு உணர்வின் நிலைகள் வலுப்பெறுகின்றது. அதே சமயம் ஒவ்வொரு நிமிஷத்திலும் நம்ம நல்ல குணங்களுக்குள் அந்த மெய்ஞான அருள் சக்தி இப்ப நம்ம ஆத்ம சுத்தி என்ற முறை உங்களுக்குள் சொல்லுகின்றோம். இதே போல ஒவ்வொரு நொடியிலையும் மகரிஷியின் அருசக்தி நான் பெற வேண்டும், இது என் உடலுக்குள் பூரா பரவ வேண்டும், என் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் பெற வேண்டும் என்று நமக்கு துன்பம் நேரும் போதெல்லாம் இந்த உணவின் ஆற்றலை நீங்க பெருகி எண்ணிய உடனே இந்த காற்றிலிருந்து தான் சுவாசித்து இந்த உணர்வின் தன்மை உங்களுக்குள் பெருக்கி இந்த உணர்வின் ஆற்றல் மிக்க நிலையை நீங்க எண்ணும் போது எத்தகைய கொடிய சக்தி வந்தாலும் இந்த வாசப்படியிலே இந்த நரசிம்ம அவதாரம் கெட்டது வராதபடி இங்கே கொண்டு விடுகின்றது. அதனால் அதே போல நாம் எடுத்துக்கொண்ட உணவின் சக்தி நம் உடலுக்குள் அதை விளைய போகும்போது இந்த உடல் 4 திக்கிலிருந்தும் 8 திக்கிலிருந்து அதை எடுத்துக்கொள்கின்றது. அதனால அஷ்ட திக்கு பாலகர்கள் என்று தன் உடலுக்குள் அந்த மெய்ஞானியின் அருளாற்றலை நமக்குள் சேர்த்துக் கொள்ளும் போது எத்திக்கிலும் வந்தால் நம் உடல் அதை அணுகாது. ஆக தனக்கு பாதுகாப்பு வளையமாக எடுத்துக்கொள்ளும். இன்று நாம் வேப்ப மரம் தன் கசப்பின் தன்மை எடுத்துக்கொள்ளும் போது அதே சமயம் அது அருகிலே ரோஜாப்பு மனம் உண்டு. ஆனால் அந்த ரோஜாப்பு செடி என்ன செய்கின்றது? தன் ஆற்றல் மிக்க சக்திகள் எடுக்கும் போது தன் அருகிலே வேப்ப மரத்தின் தன்மை இருந்தாலும் அதை அணுகாது. தன் காற்றிலிருந்து நல்ல சக்தியினுடைய நிலைகளை மட்டும் தான் எடுத்துக்கொள்கின்றது. தன் அருகிலே கசப்பின் தன்மை வராதபடி அது திக்கை அது தன்னுடைய உணர்வின் ஆற்றல் கொண்டு அது விலக்கி செல்லுகின்றது. இதை போன்றுதான் மனிதருக்குள் நாம் எண்ணத்தால் உருவாக்கப்பட்டு ஒரு சொல்லின் தன்மை நமக்குள் ஊடுருவி அதை இயக்கச் செய்யும் சக்தியிலிருந்து நம்மை காத்துக்கொள்வதற்கு நாம் அடிக்கடி மகரிஷியின் அருசக்தியை நான் பெற வேண்டும், இது என் உடல் முழுதும் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வின் தன்மை நமக்குள் சேர்த்து சேர்த்து வைக்க அந்த உடத்தின் உணர்வின் சக்தி அது சேர்கின்றது. இப்ப மனிதன் மாடு மாடுகள் அனைத்தும் 5 புலனறிவு கொண்டது. இப்ப மனிதனுக்கு நாம் உடலிருந்து கெட்டதை நீக்கி நல்லதை உருவாக்கும் 6வது அறிவான நிலைகள் கொண்டு நாம் ஒவ்வொன்றும் சிந்தித்து நாம் சுவாசிக்கும் போது அந்த உணர்வின் நிலைகள் கொண்டு எதையும் கெட்டதை நீக்கும் ஆற்றல் மிக்க நிலைகளை நாம் உருவாக்கும் நிலைகள் பெற்றவர். ஆகவே நம் உடலுக்குள் கெட்டது வராதபடி தடுப்பதற்கு இதே மாதிரி நாம் இருந்த இப்ப நாம் சொல்லும் இந்த உபதேசத்தின் நிலைகள் கொண்டு உங்களுக்குள் பதிவு செய்த பின் மகர்ஷிகளின் அம்சக்தி நான் பெற வேண்டும் என்று ஏங்கி அந்த உணர்வின் தன்மை நீங்க சுவாசிக்கும் போது இங்க உங்க உடலுக்குள் ஒவ்வொரு நிமிஷத்திலும் இது சேர்த்து உங்க கெட்டதையும் அனைத்தும் முறியடித்து நல்லதின் உணர்வின் அது ஏற்கின்றது. ஆகமால ஆறாவது அறிவு ஏழாவதாக சேர்க்கப்படும் போது சப்தரிஷி, அதாவது ஏழு, இதுக்கு பேர் தான் சப்தரிஷி. நாம சிருஷ்டிக்கும் தன்மை பெற்றவர்கள், அதாவது சப்தரிஷி மண்டலம். இவ்வாறு கெட்டதை நீக்கிவிட்டு இந்த ஆறாவது அறிவின் துணை கொண்டு ஏழாவது நிலையை தனக்குள் எடுத்து இந்த ஒளியின் தன்மை தனக்குள் உணர்வாகி தனக்குள் அந்த ஒளியை சிருஷ்டித்து சப்தரிஷி மண்டலங்களாக ஆனார்கள். அந்த சப்தரிஷி மண்டலத்தினுடைய சக்தி இன்று இருப்பதனால் அவர்கள் காட்டிய அந்த அருள் நெறி கொண்டு அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இங்கே இருக்க இந்த நிலையைத்தான் உங்க எண்ணத்தால் எடுத்து உங்களுக்குள் சிருஷ்டிக்க சேரும். ஆக இந்த உணர்வின் தன்மை உங்க உடலுக்குள் விளையும் போது எட்டாவதாக விளை பெறுவதாகின்றது. அப்போ அந்த நாம் சிந்திக்கும் செயலும் அந்த நல்ல உணர்வின் தன்மை அனுப்பும்போது அஷ்டதிக்குபார்கள் எட்டாவது நிலை. இதுக்குள் விளைந்து ஒன்பதாக விளைய போகும்போது நவமி. அதான் ராமன் நவமியிலே பிறந்தான், கண்ணன் அஷ்டமியிலே பிறந்தான். ஆக எட்டுக்கோளின் உணர்வின் சத்து கொண்டு கண் தோன்றியது. ஆனால் தான் உணர்வின் நிலைகள் கொண்டு எண்ணங்கள் கொண்டு தான் இயக்க சக்தியாக ஒன்பது சூரியனுடைய ஒளி போல தனக்குள் உணர்வின் தன்மை தான் ஒன்பதாவது நிலை பெற்றது. இந்த ஒன்பதுக்குள் நாம ராமா என்ற நிலையை தனக்குள் எடுத்துக்கொண்ட இந்த நிலையை நரசிம்ம அவதாரமாக அது மாறுகின்றது. ஆக நமக்குள் தீய சக்தியின் நிலைகள் வராத நிலைகள் கொண்டு அந்த உருவாக்கி நவமி ஒன்பதாவது அந்த உணர்வின் தன்மை நமக்குள் எடுத்து அந்த நாம் இந்த உடலை விட்டு நாம் வெளியிலே சென்ற உடனே பத்தாவது கல்கி அவதாரம். ஆக இங்கே உடலுக்குள் எட்டு, இந்த உயிராத்மா வெளியிலே போன பொழுது எட்டு, இந்த உடலுக்குள் இந்த எட்டு திக்கில் இருந்து எட்டு திக்கில் இருந்து வரக்கூடிய நிலைகளை கெட்டது வராத கூடிய தடுக்கக்கூடிய நிலை. அதே சமயத்தில் இந்த உயிராத்மா வெளியிலே சென்ற பின் தான் எந்த ஆத்மாவும் தன்னை கவர்ந்து இழுக்காத நிலை, அது ஒளியின் சரீரமாக பெற்று அது விண்வெளி செல்வது. இது கல்கி. ஆக எந்த கெடுதலான நிலைகள் வந்தாலும் அதை வீழ்த்தி விட்டு தனக்குள் அதை நெகிழ்ந்து செல்வது. சாதாரணமா வைரம் எப்படி தனக்குள் ஒளியாக சேர்ந்தாலும் வைரத்துக்குள் விஷம் போடாம அடங்கியது. ஆனால் அது குளுமையான ஒளியை கொடுக்கின்றது. ஆனால் தட்டி விழுங்கினாலும் ஆளை கொள்ளும். இதை போலதான் அந்த குள் இந்த உயிரின் தன்மையை விஷத்தை தனக்குள் அடக்கி ஒளியின் சிகரமாக தன் உணர்வின் தன்மை ஆற்றல் கொண்டு என்னும் 16 என்ற நிலைகள் பிறகு கடைசி நிலை கல்கி அவதாரம். ஆகதான் இந்த உயிர் அங்கே தோன்றி பல அவதாரங்களாக எடுத்து இந்த உணர்வின் தன்மை விண்ணிலே செல்வது அந்த கடவுளின் அவதாரம் கல்கி அவதாரம் கடைசி. ஆனால் கல்கி அவதாரம் ஆகும்போது இங்கே சப்தரிஷி மண்டலங்களாக இருந்து பேரண்டத்திலிருந்து வரக்கூடிய சில உணர்வினுடைய தன்மையை அது சிருஷ்டிக்கும் தன்மை கண்டது. ஆனால் தான் கடவுளின் அவதாரம் என்பது.
ஆக இன்று ரிஷிகள் அவர்கள் சமைத்த இந்த சக்தியுடைய நிலைகள் அவர்களிருந்து வெளிப்படும் உமிழ்த்தியது அது பேரண்டத்தில் பரவி கிடக்கின்றது. அந்த பேரண்டத்தில் பரவி கிடப்பதையும் நாம் எடுத்து நுகர்வதற்கு அந்த ஞானிகள் காட்டிய அந்த அருள் வழிகொண்டு நாம் எண்ணத்தை விண்ணை நோக்கி செலுத்தி அந்த ஆற்றல் மிக்க சக்தியை நாம் பெற முடியும். ஏனென்றால் நாம் உங்களுக்கு தொட்டு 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 இப்ப கொடுத்துட்டு வரேன். இந்த உள்பொருள் நீங்க அந்த மெய்வெளியுடைய நிலைகள் அந்த மகிழ்ச்சியின் அருள்வழி பெற்று நாம் இந்த உடலை விட்டு நாம் சென்ற பின் அந்த மெய்வெளி வர வேண்டும் என்று எப்போது நீங்க எண்ணத்தை எடுக்கின்றீர்களோ அப்போ உங்களுக்குள் பதிவு வைத்த இந்த நிலைகள் அது தன்னிச்சையாக மெய் ஞானத்தின் நிலையை அது எடுத்துவிடும். ஏதோ சாமிகிட்ட போய் உபதி நீ தலைவலி போனா போறோம், நாளைக்கு என்ன நாளைக்கு என்னமோ ஏதோ இப்படிங்கிற நிலையிலே இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு வந்து கிடைக்காது. இன்னைக்கு மனிதனுடைய நிலைகள் மனிதனாகும் போது இறந்த பின் நாம் இன்னொரு உடலுக்குள் போனோடனே நம்முடைய எண்ணத்தை பிரதிபலிக்க செய்தோம். ஒரு நல்ல தெய்வ பக்தியா இருந்தால் தெய்வ பக்தி கொண்ட ஒரு ஆத்மாவுடைய உடலுக்குள் இந்த ஆத்மா புகுந்து அதே அருளாடை செய்துவிடும். தற்கொலை செய்து கொண்ட இந்த ஆத்மா இன்னொரு தற்கொலை செய்யும் உணர்வுடைய சோர்வடைந்தால் அதுக்குள் நின்று அது தற்கொலை செய்துவிடும். இதை போல நாம் எந்தெந்த எண்ணங்களை நாம் கூட்டி வைக்கின்றோமோ அது இந்த இன்னொரு உடலுக்குள் அது போய் தன் உணர்ச்சியுடைய நிலைகள் தூண்டிவிடும். ஒரு எல்லா வகையிலும் நல்ல மனிதன் செய்திருந்து எல்லாருடைய வேதனையும் தனக்குள் எடுத்துக்கொண்டு பாசத்தாலே அவருக்கு துன்பப்படுகிறார் என்ற வேதனை தனக்குள் சுவாசித்து அந்த வேதனை உணர்வுடன் பிறருக்கு பொருள் இட்டு அவர்கள் கொடுத்து நல்லது செய்திருந்தாலும், ஆனால் எவர் எடுத்துக்கொண்ட சுவாசம் இவர் பொருள் கொடுத்து அவருக்கு நல்லது செய்திருப்பார். அவருடைய வேதனை இவர் சுவாசிச்சு இவர் உடலுக்குள் அது சென்றிருக்கும். அந்த வேதனையால் நேர்கள் நோயாகி இறக்கப்படும் போது இவருக்கு யார் ஒருவர் நல்லது செய்தாரோ அந்த நல்லது செய்தவருடைய உணர்வுக்குள் இந்த ஆத்மா போன உடனே அவர் உடல்ல போய் சேர்ந்துவிடும். ஆக இதை போல பல தீய உணர்வுகள் இப்ப பரோபகாரம் பிறர் மேல அடிக்கடி அதிகமான இரக்கங்களை செய்திருந்தால் இன்னொரு ஆத்மா அவர் நன்றி செய்தார் என்ற நிலைகள் பல ஆத்மா வந்து அவங்க கிட்ட இந்த துன்ப அலைகள்லாம் இங்க வந்துடும். பல ஆத்மாக்கள் வந்து ஆனா இங்க வந்து கடைசியில் என்ன செய்வார், உபகாரம் பண்ணதுதான் மிச்சம், கடைசியில வேதனைப்பட்டதுதான் மிச்சம். ஆக அங்க வந்து அந்த உடலின் தன்மை உருபுறுவதில்லை, இதையும் அழித்து விடுகின்றது. இதை போன்றதான் சில விஷயத்தின் தன்மை அது நகர்ந்து செல்வதென்று இந்த பரமபதத்திலே நாம் எடுத்துக்கொண்ட நல்ல குணங்கள் எதுவாக இருந்தாலும் அதை விஷம் தீண்டிய உடனே நம்மை கீழே இழுத்து வந்து விடுகின்றது என்ற நிலையை அந்த மெய்ஞானிகள் தெளிவாக காட்டியிருந்தார்கள். அதனால அதை போல நாம் நரசிம்ம அவதாரம் என்பது நமக்குள் மகரிஷி நரசக்தி நமக்குள் சேர்த்து எந்த கெட்டது நாம் சுவாசிக்கும் போது நம் உடலுக்குள் போகாம தடுக்க வேண்டும். இந்த உடல் இருந்துதான் அந்த மெய் ஒளியின் தன்மை நாம் வளர்க்க வேண்டும். இந்த உடலுக்குள் இருந்தேதான் இந்த உயிருடன் நிலைகள் ஒளியாகி நாம் இதில் எந்த எண்ணங்கள் வைத்திருந்தோமோ இந்த எண்ணத்தின் நிலைகள் கொண்டுதான் நமது ஆத்மா வெளியிலே செல்லும் போது கல்கியின் அவதாரமாக பெற வேண்டும். இதை போன்று நாம் எடுத்துக்கொண்டால்தான் இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய எத்தகைய துன்பத்தை நாம் சமாளிக்கும் ஆற்றல் வருகின்றது. அதனால இது ஒவ்வொரு நொடியிலையும் நமக்குள் இந்த மெய்வொழியை பெறக்கூடிய இந்த தகுதியை பெறக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை உங்களுக்கு இது நிகழ்த்துகின்றோம். இப்போ என் குருநாதர் என்னுடைய மனைவிக்கு உடம்புக்கு சௌரியமில்லேன்னு பல துன்பங்களை பட்டு கொண்டிருக்கும் போதுதான் அவருடைய உண்மையான நிலைகள் அதற்குண்டான சந்தர்ப்பத்தை எனக்கு இழக்கச் செய்து அந்த உணர்வின் ஆற்றல் கொண்டு மெய் உணர்வை காணும் நிலை வந்தது. அதே போல நீங்க ஒவ்வொருத்தரும் துன்பப்பட்டு கொண்டு இந்த வந்த நேரத்தில் தான் இது சந்தர்ப்பமாக பயன்படுத்தி உங்க உடலுக்குள் இருக்கக்கூடிய தீய உணர்வுகளை நீக்கிவிட்டு மகரிஷின் அருசக்தி உங்களுக்குள் பெற்று அந்த மெய்வெளி போகும் அந்த சந்தர்ப்ப வாக்குனுடைய நிலைகள் அந்த மெய்ஞானிகள் அருள்வாக்குகள் இப்போ உங்களுக்குள் பதிவு செய்கின்றது. அதே மாதிரி வான்மீகி பல கொள்ளைகள் பல கொலைகள் செய்து பல வேட்டையாடி பல உயிரினங்களை பலியாக்கி அந்த உணர்வின் வேதனையற்ற நிலையில் இருந்த அசுர குணங்கள் படைத்த அந்த வான்மீகி, ஆனால் அவனுடைய சந்தர்ப்பம் இரு பட்சிகள் கூடி குழாவி அது இருக்கப்படும் போது அதை ஒரு பட்சி தனக்குள் விழுத்த அது ஒன்று பாசத்துடன் இருந்த உடனே அந்த பாசத்தால் ஒன்று அடிபட்டு துடிக்கின்றது. ஆனால் இதை தன் கூட வந்த பட்சி அது துடிப்பதை பார்த்து இதனுடைய நிலைகள் அதுவும் துடித்து அதே ஏக்கத்துடன் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப தன் கூட வந்த அந்த பட்சியை பாசத்துடன் பார்க்க, அதே சமயத்தில் வேடன் அடிப்பட்ட புறாவோ இவனுடைய கையில் இருக்கின்றது. ஆனால் அதே சமயம் இவன் எண்ணம் வந்து மீண்டும் அந்த இதை அடிக்க எண்ணுகின்றான். ஆனால் அது பாசத்துடன் துடித்து இதை பார்க்கின்றது. ஆனால் அதை இது இங்கே வேதனையால துடிக்கின்றது. அவனுக்கும் இதை எப்படி அடித்து விட வேண்டும் என்றும் அதையும் குறிவைக்கின்றான். ஆனால் குறிவைத்தாலும் தன் கூட வந்த இந்த நிலைகள் ஏக்க உணர்வால தன் எடுத்துக்கொண்ட வேகத்தின் உணர்வுகள் அது மீண்டும் இவனை பார்க்கப்படும், இவனை பார்த்து அவனையும் பார்க்கின்றது. இந்த பாச உணர்வின் ஏக்கம் இந்த வேடனின் கண்ணை அதை பார்க்கின்றது. ஆனால் வேடனும் அது குறிவைக்கும் போது அதனுடைய கண்ணையும் பார்க்கின்றான். அது பறந்து விடாதபடி தன் உணர்வின் தன்மை இயங்கப்படும் போது அது பாசத்தால் எடுத்துக்கொண்ட வேட்கையின் தன்மையில் இவனுக்குள் அந்த பாச உணர்ச்சிகளை தூண்டும் அந்த உணர்வுக்குள் ஊடுருவிருந்தது. ஆனால் இவன் எய்யும் அன்புகள் அனைத்தும் அந்த பச்சி ஒன்றும் தராதபடி இவன் வீசுவதற்கு முன்னாடி தன் உணர்ச்சியால தப்பி விடுகின்றது. ஆனால் இவன் கையோ சோர்வடைகின்றது. அந்த சோர்வடையப்படும் போது மீண்டும் குறிவைப்பதற்காக வேண்டி வெகு நேரம் சிந்தனை பண்ணுகின்றான். ஆனால் அந்த பட்சியோ தன் வேகத்தின் பாசத்தின் நிலைகள் கொண்டு இவன் கண்ணை பார்க்கும்போது மனிதரென்ற பாச உணர்வுகள் தூண்டும் தன் குழந்தையுடைய நிலைகள் வேதனைப்பட்டால் எப்படி பாசனப்படுமோ இதை போல அந்த உணர்வின் தன்மை அந்த பச்சி துடிக்கும் இந்த உணர்வு தன் குழந்தை போல உணர்ச்சி தூண்டும் இந்த உணர்வுகள் வந்த பின் அதை எடுத்து எண்ணெயை நோக்கி ஏகுகின்றான். அந்த ஏகிய நிலைகள் கொண்டுதான் விண்ணின் காந்த சலன அதை அசக்திகள் இவனுக்குள் கூடி இந்த மெய் உணர்ந்த மெய்ஞானின் அருளாற்றல் இவனுக்குள் ஈர்க்கப்பட்டு அந்த உணர்வின் தன்மை உண்மை உணர முடிகின்றது. அதுதான் நாரதன் என்பது. அதாவது துருவ நட்சத்திரத்திலிருந்து அது மனிதனாகி சென்ற நிலையில் விண்ணின் ஆற்றலை தனக்குள் பெற்று ஒளியின் உணர்வின் என்ன ஒளிகளை தனக்குள் உணர்வாக எப்படி மாற்றினான் என்ற பேரண்டத்தின் உண்மையை இந்த வான்மீகியின் உடலுக்குள் அந்த ஒளியின் நிலைகள் பட்ட பின் அப்ப அந்த சந்தர்ப்பம் பேரண்டத்தின் உணர்வும் தான் சுவாசித்த உணர்வுகள் எப்படி ராமனாகின்றது, தான் சுவாசித்த உணர்வுடைய இயக்கங்கள் ஒவ்வொரு குணத்துக்கும் அதை எடுத்துக்கொண்ட நிலைகள் எப்படி ஆகின்றது, சீதா ராமா என்ற கதையை தான் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மைகள் அது எண்ணங்களாக எப்படி உருவாகின்றது, அந்த இயக்கத்தின் சக்தி எப்படி ஆகின்ற நிலைதான் வான்மீகி ராமாயணத்தை எழுதுகின்றார். ஆக தான் எடுத்துக்கொண்ட தொகுப்பில் வியாசகன் பேரண்டத்தின் நிறைகள் கொண்டு உயிரின் கடவுளின் தத்துவத்தை எடுத்துக்கொண்டாலும் அதை ராமனுடைய எண்ணங்களை அன்று வான்மீகி தெளிவான முறையில் எடுத்து உரைத்திருக்கின்றது. மனிதனுக்குள் ஒலி ஒலி என்ற நிலைகள் தாவர எனும் மனமானாலும் உயிரணுக்கள் தோடும் போது அது எண்ணத்தின் மாடானாலும் ஆமான் கத்துகின்றது. ஒரு புழுவானாலும் கீச்சி கீச்சி என்று கத்துகின்றது. மனத்தில் தன் உணர்வுடன் உராயப்படும் போது அந்த ஒலி ஒலி என்ற நிலைகள் வருகின்றது. இவ்வாறுதான் ஒலியின் தன்மை கொண்டு மனிதன் பிறக்கப்படும் போது ஒரு சொல் உணர்வின் தன்மை சொல்லும் போது அடுத்தவர்கள் புரிந்து உணர்ந்து செயல்படும் தன்மை உண்டது. ஆக நாம் எடுத்துக்கொண்ட உணர்வு மேகத்துடிப்பு கொண்டு பாய்ச்சப்படும் போது இந்த உணர்வு ஒருத்தன் மனிதனுக்குள் உடலுக்குள் ஊடுருவி அந்த உணர்வின் சக்தியை இயக்கி விடுகின்றது. இதை போன்ற பேருண்டத்தின் பெருவுண்மையுடைய நிலைகளை அந்த மகிழ்ச்சிகள் தனக்குள் எடுத்து உணர்த்திய அந்த ஆற்றல் மிக்க சக்திகள் இந்த காற்றிலே சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து கொண்டிருக்கின்றது. அதையெல்லாம் பெரும் தகுதியுள்ள சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவதற்குத்தான் இப்போ உங்களுக்கு துன்பம் என்ற நிலைகள் துன்பத்தை தொடக்கி எந்த ஏக்கத்துடன் வந்தார்களோ அந்த மெய்ஞான அருள் சக்தி உங்களுக்குள் திணித்து அந்த நல்ல உணர்வுக்குள் அது பாசத்தின் நிலைகள் கொண்டு அந்த மெய்ஞானின் அருளாற்றலை நீங்க பெற்று உங்களுக்குள் இருக்கக்கூடிய துன்பத்தை நீக்க அது ஏற்படும். நல்ல குணத்தை கொண்டு நாம் ஏற்கும் போது ஒரு துன்பப்பட்ட உணர்வை நமக்குள் சேர்த்து நல்ல குணம் அளிக்க விஷத்துக்குள் பெற்று நம்மை எரியாமல் நாம் வேதனைப்பட்டு பல நோய்கள் கொண்டு இருக்கும் இந்த தருணத்தில் தான் இதே சந்தர்ப்பம் மெய் ஒளியை காணும் மெய் உணர்வின் சக்தியை நீங்க செவிப்புலனால் ஈர்க்கப்பட்டு இந்த உணர்வின் சத்தான நிலைகள் உங்க நல்ல குணங்களுக்குள் சேர்க்கப்பட்டு அந்த சேர்க்கப்பட்ட நல்ல குணங்களுக்கு சத்து தேவை சூரியன். அந்த சூரியனின் காந்த சக்தியை நீங்க எடுக்கப்படும் போது காற்றிலே மிதந்து கொண்டிருக்கக்கூடிய மெய்ஞானியின் அருள் சக்தியை உங்களுக்குள் சேர்த்து உங்களை அறியாது வரக்கூடிய துன்பத்தை நீக்கி தனக்குள் உணர்வின் தன்மை தனக்குள் வளர்க்கப்படும் போது நாம் எப்படி நாம் தன்னிச்சையாக வராக மூர்த்தியா இருக்கும் போது விஷத்தை நீக்கிவிட்டு நல்லதை மட்டும் எண்ணியதோ அதை போல நமக்குள் விஷத்தை நீக்கிவிட்டு சிந்தித்து செயல்படும் உணர்வின் எண்ணங்கள் வரவும் போது அதே ஆற்றலின் வலுகொண்டு நமக்குள் நரசிம்ம அவதாரம் கெட்டதை நமக்குள் நுழையா வண்ணம் தடுத்து அது ஆக்கிரமித்து. ஆக இந்த உணர்வின் தன்மை நாம் வெளியில் வரும்போது எந்த சக்தியும் நம்மை அணுகாது. இந்த உயிரின் தன்மை ஒளியாக மாறி எண்ணும் 16 என்ற நிலைகள் நாம் அடைந்து ஈரட்டு உடலுக்குள் நாம் எடுக்கக்கூடிய ஒளி இந்த உணர்வின் தன்மை வெளியே சென்ற பின் எந்த விஷசக்தி நம்மை தாக்காத வண்ணம் அந்த ஈரெட்டு 16 என்ற எண்ணும் 16 என்ற நிலையை நாம் அடைவதும் அந்த உணர்வின் சக்தியை நாம் பெறக்கூடிய தகுதியை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் தான் இது. ஆகையினாலே எமது குருநாதர் என்னுடைய மனைவிக்கு வந்த துன்பத்தின் நிலைகள் இயங்கியிருக்கும் போது அதை பயன்படுத்தி மெய் உணர்வின் தன்மை எனக்குள் பதிவு செய்து அது எவ்வாறெல்லாம் எனக்குள் உணர்த்தினாரோ அதை போல நீங்க துன்பமற்று வரும்போது இந்த நல் உணர்வின் தன்மை உங்களுக்குள் பாய்ச்சி உங்கள் அறியாமை அழிந்து கொண்டிருக்கும் நல்ல குணங்களை அது மகிழ்ச்சியின் அம்சத்தை கொண்டு நன்னன்னைக்கு வாடி வதங்கி எதந்து வாடிய பெயர்களுக்கு தனக்கு தலைச்சத்து இல்லைங்கிற போது உரத்தை ஊட்டி தலைச்சத்தாகி மணிச்சத்தை ஊட்டும் போது அதனுடைய நிலைகள் ராசிகள் எப்படி வருகின்றதோ இதை போல வாடி வதங்கியிருக்கும் இந்த நிலைகள் கொண்டு மகிழ்ச்சியின் ஆற்றல் மிக்க சக்தியை தோற்றி அந்த மகிழ்ச்சியில் பெற்ற ஒளியின் சக்தியான அந்த அருள் வித்துகளை உங்களுக்குள் இதை பதிவு செய்கின்றோம்.
இந்த பதிவின் நிலையை உங்களை காக்க உதவும். இந்த உடலை விட்டு நாம் சென்ற பின் கல்கியின் அவதாரம் சிருஷ்டிக்கும் நிலைகள், மனிதன் எண்ணத்தால் நாம் எடுக்கும் நிலைகள். ஆகையினாலே இந்த மனித சரீரத்தை துச்சம் என்று நீங்க மதித்து விடாதீர்கள். உங்க உயிரை கடவுளாக மதிங்கள். அவன் அமைத்துக் கொண்ட கோட்டை என்று உங்க உடலை மதிங்கள், கோயில் என்று. அதற்குள் இருக்கக்கூடிய 1008 குணங்களை நீங்க மதிங்கள். அந்த மதிக்க வேண்டும் என்றால் மெய் ஞானிகள் அருள் சக்தியை உங்களுக்குள் எடுத்து ஒவ்வொரு நிமிஷத்திலும் நம்ம அறியாம வேதனையான துன்பங்கள் நமக்குள் இருந்தாலும் அந்த துன்பத்தை நீக்க மகிழ்ச்சியின் அருள் சக்தியை எடுத்து துடைத்துக் கொள்ளுங்கள். அந்த அருள் வித்தை உங்களுக்குள் ஒளியின் தன்மையாகி நிலையான சரீரமாக எண்ணும் 16 என்ற நிலையில் இந்த மனித உடல் நமக்கு நிலையானது அல்ல. இந்த உணர்வுக்குள் நாம் ஒளியாக மாற்றி விண்வெளி செல்வதை கடைசி நிலை. இது உங்களை உண்மை உணர்ந்து இந்த நச்சுத்தன்மையான இந்த உலகத்திலிருந்து நாம் அடுத்து வரக்கூடிய விஞ்ஞான உலகம், மனிதனுடைய சிந்தனை சீர்குலைந்த நிலையும் மனிதனுடைய உருவை குறைத்துக் கொள்ளக்கூடிய நிலைகளும் விஷத்தன்மைகள் பரவி கொண்டு வருகின்றது. இதற்குள் 96க்குள் உங்களுக்குள் நிலை எதுவோ தெரியாது. ஆனால் நாம் எடுத்துக்கொண்டு என் குருநாதர் காட்டிய அந்த அருள் வழிப்படி நீங்க அனைத்தும் நிலையான சரீரமும் மெய் ஒளியின் தன்மை உங்களுக்குள் பெருகி அந்த மெய்யாற்றல் மிக்க சக்தி உங்களுக்குள் விளைத்து நீங்க விடும் மூச்சலைகள் ஒவ்வொன்றும் சூரியன் காந்த சக்தியால் கவரப்பட்டு விஞ்ஞானத்தால் வரக்கூடிய விஷத்தின் தன்மை மாய்த்து நல்லதை எண்ணி ஏங்கியோருடைய உள்ளங்களுக்கும் கிடைக்கச் செய்து அடுத்து வரும் சந்ததிக்காத மெய் ஒளியின் தன்மை கொண்டு தன் நிலையான சக்திகளை பெறச் செய்வதற்கு உங்க மூச்சலைகளை உதவும். இந்த எப்படி மெய்ஞானிகள் அவர்கள் விட்ட மூச்சலைகள் இன்று நமக்கு உதவுகின்றதோ, வரும் தந்தையுடைய நிலைகள் நமக்குள் இனமாக விருத்தி நிலைகளுடைய நிலைகள் இருந்தாலும் இந்த உலகம் அழியத்தான் போகின்றது. ஆனால் உலகம் என்றால் இந்த உலகத்தின் நினைவிழக்கச் செய்யும் மனிதனுடைய உணர்வுகள் அனைத்தும் அந்த காட்டுமிராண்டித்தனங்கள் எப்படி இருந்ததோ அதை போன்ற இன்று உருவரும் தன்மைகள் மனிதனுக்கு மனிதன் தர்மத்தை ஒன்றை வைத்துவிட்டு வீழ்த்தும் உணர்வே அதிகமாக வரும். அந்த உணர்வின் தன்மை கொண்டு நச்சுத்தன்மைகள் அதிகமாகி இந்த விஷத்தின் தன்மை கொண்டேதான் இந்த அணுகுண்டு ஹைட்ரஜன் குண்டெல்லாம் போய்விட்டது. அணுகுண்டும் மற்றதை சுட்டு பொசுக்கிவிடும். ஆனால் அதை காட்டிலும் இந்த விஷமான நாம் பூச்சிக்கொல்லி மருந்துகளை எப்படி நாம் தூவி பூச்சி கொண்டு விட்டு நாம் வாழ வேண்டும் என்ற எண்ணமோ, இதை போல நாடு முழுதுக்கும் விஷத்தின் தன்மை கொண்டு இந்த பூமியை போல கோடான கோடி இந்த உணர்வின் தன்மையை மாய்த்து கொள்ளக்கூடிய அந்த சக்தி கொண்ட விஷமான அந்த சக்திகள் ஒவ்வொரு நாட்டிலையும் அது இருக்கின்றது. மனிதனை வாழ வைப்பதற்காக பூச்சிகளை கொன்று தாவர இனங்களை வளர்த்து நாம் வாழ்வதற்காக வேண்டி செய்திருந்தாலும் இன்று பூராமே போர் ஆயுதங்களாக இன்று உருவாக்கி விட்டார்கள். ஆக எந்த நிமிஷத்திலிருந்து வெடிக்கலாம். அந்த வெடித்தாலும் மனிதனுடைய உணர்வுடைய நிலைகள் நச்சுத்தன்மையாகி மனிதனுடைய நினைவலைகள் பூர்ணமாக அது அழியப்படுகின்றது. மனித உருவம் இருந்தாலும் மனிதனுடைய சிந்தனைகள் அனைத்தும் அழிக்கப்பட்டு வந்த மனிதனுடைய நிலைகள் சிந்தனைகள் புறம் குறைக்கப்பட்ட பின் இன்று குரங்குகளுக்கு எத்தனை நிலைகள் இருந்தால் மனித உருகொண்டதான். நம்மளைப் போல அங்கம் உண்டு, கைகால் உண்டு. ஆனால் மனிதனுக்கு ஆற்றல் ஆற்றல் மிக்க நிலைகள் எங்கேயுமே தாவி சென்று தனக்குள் ஏறும் அந்த வழியின் தன்மை இருந்தாலும் மனிதன் ஒத்த நிலைகள் சொல்லை கொண்டு அது தனக்குள் இயக்க சக்தியோ தான் எடுத்துக்கொண்ட நிலைகள் நிலையான நிலைகள் தான் பெருக்கிக் கொள்ளும் நிலைகள் கிடையாது. ஆனால் மனிதன் தனக்குள் அதை எடுத்துக்கொண்ட ஒவ்வொன்றையும் தான் ஒவ்வொன்றையும் சிந்தித்து செயல்படும் தன்மை வருகின்றான். மனிதனொத்த குரங்குக்கே அந்த நிலை இல்லை.
ஆக மற்றது என்றும் நிறைவு. ஆக இதை போல நாம் அது எப்படி தான் காட்டுமிராண்டித்தனமான நிலைகள் இருக்கின்றதோ அதை போல மனிதனுடைய சிந்தனைகள் அனைத்தும் அழித்து கூடுடன் கூடி சென்று நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம் இன்னைக்கு எப்படி ஒரு குரங்குக்குள் நீங்க ஆகாரத்தை போட்டிருந்தால் அது தான் வாய் நிறைய இருந்தாலும் அதை விடாதபடி அதை அடித்து துரைத்துக் கொண்டே இருக்கும். அதை போன்ற தனக்குள் எந்த நிலைகள் இருந்தாலும் இப்போது பார்க்கின்றோம். ஆக வசதியற்றவர்கள் வசதியற்ற நிலைகள் கொண்டு எப்படி நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றது என்கிற நிலை அது வேறு. இன்று நாம் வசதியுடன் நாம் சம்பாதித்து வைத்திருந்தாலும் இன்று நாம் இரவில நீங்க வீட்டை பூட்டி வச்சிருந்தாலும் கதவை தட்டி நொறுக்கி விட்டு அடிச்சு க்ளோஸ் பண்ணிட்டு நீங்க சம்பாரிச்சு சேர்த்து வச்சிருப்பீங்க. இன்னைக்கு எப்படி குரங்குடைய நிலைகள் நீங்க போட்ட உடனே அந்த உணர்வின் தன்மை அது மற்றதை தான் எடுத்துக்கொண்டால் ரெப்பி போயிடுச்சேன்னு விடுறதில்லை, அடுத்ததை எடுக்க விடுறதில்லை, அதை அடித்து கொடித்து வீழுங்கிறது. இதை போலதான் இன்றைய நிலைகள். இன்று நீங்க சம்பாரிச்சு வச்சிருந்தாலும் இந்த கூட்டத்துக்குள்ள இருந்தாச்சுன்னா மிஷின் கண்ணை நீட்டான் சத்தம் போட்டா கொண்டு போடுன்ட்டு. இன்னைக்கு அந்த மாதிரி கதவை ஒடித்து தனக்குள் இருக்கிறதை அபகரித்து சென்று விடுகின்றான். நாம் எந்த பொருளின் தன்மை வந்தாலும் அந்த தர்மத்தை நீதியை கடைபிடிக்கும் நிலையற்று போய்விட்டது. இதை போல எங்கோ ஒருவன் செய்கிறான் என்றல்ல, நினைத்த உடனே தன் பசியை ஆக்கிவிட்டால் இவன் திடீரென்று இந்த ஊர்ல இருந்து அடுத்த தெருவில் போய் இதை செய்துட்டு வந்து இவனை காக்கும் நிலை இருந்தது. ஆக இந்த ஒருவன் எடுத்துக்கொண்டு இந்த பாட நிலையை போன்ற ஒருவனுக்கு ஒருவன் இந்த புத்திகள் மாறி இந்த உணவின் தன்மை நாம் எடுத்து ஒருவருக்கு ஒருத்தர் இன்னைக்கு பணம் இருப்பதுதான் எனக்கு தேவை. ஆக அடுத்து நாம் பறிப்பதே என்ற நிலை இங்கே வந்துவிட்டது. இதை போன்று சிந்தனை குறைவேற்ற மனிதன் என்ற இனத்தின் தன்மை முழுமையாக மறையும் தன்மை வெகு விரைவில் வருகின்றது. 90 என்ற நிலையில் வைத்துக் கொண்டார். போர் முறைகளுடைய தன்மைகளும் ஆக வேற்றுடைய நிலைகள் அதிகமாக கூடி உலகம் முழுவதுக்குமே விஷத்தன்மைகள் பரவி அதாவது விஷவாயுகள் அது வெளிப்படும் நிலைகள் வந்துவிட்டது. அப்படி வந்துவிட்டால் நாம் முழுமையாக மனிதனுடைய சிந்தனை முழுமை மனிதனாய் இருப்போம். சிந்தனையற்ற இருள் சூழ்ந்த நிலைகள் தான் கடந்த கால காட்டுமிராண்டிகள் போல இன்று வானரப்படைகள் எப்படி இருக்கின்றதோ இதை போன்ற நமக்குள் நாம் அடித்து ஒரு ஒரு மாயும் நிலைதான் இருக்கின்றது. இதிலிருந்து நாம் நம்முடைய எண்ணங்கள் கொண்டு இந்த உடலிலே இருந்து உடலை விட்டு நாம் சென்றாலும் மெய் ஒளி பெறும் தகுதியை நாம் ஏற்படுத்திக் கொள்வது மிக நலம். அதற்குத்தான் அப்ப நாம் சொல்லும் உபதேசம். ஆக நமக்குள் நாம சொல்லுவதை இப்போ உங்களுக்கு அது லேசாக தெரியலாம். இது போக போகதான் இந்த உண்மை இந்த நிலைகள் நீங்க அறிந்து கொள்ள முடியும். ஆகையினாலே இந்நேரம் உங்களுக்கு ஏன் இது உபதேசம் என்றால், எப்படி செடி கொடிகளுக்கு நாம விஞ்ஞான அறிவு கொண்டு நாம் அந்த உரம் போட்ட உடனே காத்துடன் கலந்து அந்த மரத்துக்குள் ஐக்கியமான காத்துல இருந்து சக்தி எடுத்து அது நல்ல மணிமுத்துகளை விளைய வைக்கிறது. இதே மாதிரிதான் அந்த ஞானிகளுடைய அருள் சக்திகளை உங்களுக்கு பெற வேண்டும் என்று இப்போ உபதேசித்து உங்க நல்ல குணங்களை இதை பதிவு செய்து இப்ப அதுக்கு நீங்க இந்த சூரிய தியானம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தான். இந்த 10 நிமிஷம் நீங்க சூரிய தியானத்தை எடுத்துக்கொண்ட பிற்பாடு நாம் அதுக்கப்புறம் நம்மளுக்கு எப்போது கஷ்டம் வருதோ அந்த கஷ்டம் நமக்குள் நிலைச்சு நிற்காதபடி அந்த துன்பத்தை விஷமான குணங்களை பூரா பொசுக்கணும். அதுக்குத்தான் ஓம் ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி மகரிஷிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும், மகரிஷியின் அருசக்தி என் உடல் முழுதும் படர வேண்டும், என் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மா பெற வேண்டும் என்று அது ஒவ்வொரு நொடியிலும் எடுத்து சுத்தப்படுத்திக்கணும். இல்லைன்னா நாம எங்கேயோ போயிடுவோம். அதனாலே அந்த சக்தி பெற செய்வதற்கு நினைத்த உடனே ரேடியோ பெட்டி சரியா இருந்தா எப்படி சுவிட்சை போட்ட உடனே அந்த அலவரிசை எடுக்கிறீங்க. அதே மாதிரி ஞானிகளுடைய அருளாற்றல் மிக்க சக்தியை நீங்க பெறக்கூடிய தகுதிக்கே இதை செய்தது. ஆனா அதுக்கு நீங்க ஒவ்வொரு நிமிஷமும் இப்ப நாம இருக்கக்கூடிய தியானத்தை அவசியம் நீங்க தியானம் இருந்தால்தான் அது பெற முடியும்.